வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே பூங்குளம் கிராமத்தில் வனவிலங்குகளை வேட்டையாட நாட்டு துப்பாக்கியுடன் சென்றவர் வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ள விவசாய தோட்டத்தில் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சேதுராம். வணக்கம் சேதுராம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பூங்குளம் பகுதியை சேர்ந்தவர் ராஜீவ்காந்தி. இவருக்கு திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் உள்ள நிலையில் இவர் அதே பகுதியில் விவசாயம் செய்து கொண்டும் கூலி வேலை செய்து வந்து வந்துள்ளார். இவர் இந்நிலையில் அவ்வப்போது வனவிலங்குகளை வேட்டையாடுவதற்காக வனத்திற்கு செல்வதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று வனவிலங்குகள் வேட்டையாட சென்ற கூறப்படும் நிலையில் வன பகுதியை ஒட்டிய விவசாய நிலத்தில் அவர் அவரின் உடல் கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில் மர்மமான முறையில் இருந்து இருந்து கிடப்பதாக சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தை மீட்ட குடியாத்தம் தாலுகா போலீசார் உடனே பிரேத பரிசோதனைக்காக வேலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வனப்பகுதியை ஒட்டிய விவசாய நிலத்தில் நாட்டு துப்பாக்கியுடன் ஆண் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் அக்கிராம பகுதியில் சோகத்தையும் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.